ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாகற்காய் பிட்லை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பாவக்காயை இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். பச்சை கலரில் கொண்டக்கடலை இருக்குது, அதை தான் இப்போ நான் யூஸ் பண்ண போகிறேன். அதை கொஞ்சம் வேக வச்சுப்போம். கொஞ்ச நேரம் இதில் வெந்ததுன்னா, சாம்பாரில் கொஞ்சம் வெந்ததுன்னா நல்லா வெந்திருக்கும். இப்போ நான் புளியை கரைச்சி ஊற்றிருக்கேன். எலுமிச்சங்காய் பழம் சைஸ்க்கு புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போடுறேன். நல்லா இப்போ அதை கலந்து விட்டுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொதித்த உடனே நம்ம வேக வச்சிருந்த கொண்டக்கடலையும் கட் பண்ணி வச்சுருக்க பார்க்காவையும் இதில் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பார்க்கா பிட்டில் வந்து கசக்கவே கசக்காது. சாதத்தில் நல்லா பசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பருப்பு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். கடுகு, வெந்தயம், கருகப்பிலை, பெருங்காயம் எல்லாம் தாளித்து இதில் தூக்கி போட்டிருக்கேன். இப்போ தேங்காய் கொஞ்சமாக ஜீரகம் தேங்காயை அரைச்சி இதில் எடுத்து ஊற்றிக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பால் கூட ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கொண்டக்கடலையும் பாவக்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த பருப்பு அதை எடுத்து இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளான பாவக்காய் பிட்லை ரெடி. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Thank you friends.